மூப்பனார் அப்போது 5 தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகளுக்கு தந்தார். எனக்கு அப்போது அதன் வலிமை தெரியவில்லை. தேர்தல் அரசியலில் 5 தொகுதிகளில் முதன் முதலில் போட்டியிடுவது என்பது எவ்வளவு வலிமை வாய்ந்தது, எதிர்கால அரசியலுக்கு அது எந்த அளவுக்கு பயன்படும் என்பதை என்னால் யூகித்தறிய முடியாத நேரம் அது. நானே போய் 3 தொகுதிகளை திருப்பி தந்துவிட்டு 2 தொகுதிகளை போதும் என்று பெற்றுக்கொண்டேன். இந்த 2 தொகுதிகளில் நான் போட்டியிடுவதில்லை என்று உறுதியாக இருந்தேன். மூப்பனார் என்னை அழைத்து சொன்னார், இந்த தேர்தல் அரசியலுக்கு நீங்கள் வந்ததற்கு பொருள் இருக்க வேண்டுமானால் நீங்கள் வேட்பாளராக நிற்க வேண்டும், இல்லை என்றால் அது பயனில்லை என்று சொன்னார். சிதம்பரம் தொகுதியிலே பெரியவர் இளைய பெருமாள் கேட்கிறார், நீங்கள் நிற்பதாக இருந்தால் உங்களுக்கு அதை தருகிறோம், இல்லை என்றால் நாங்கள் இளைய பெருமாள் அவர்களுக்கு தந்து விடுவோம். ஆனால் என்னுடைய விருப்பம், நீங்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு, அரசு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வேட்பாளராக நில்லுங்கள் என்று என்னை அறிவுறுத்தினார். எனக்கு அறிவுரை சொன்னார். அப்போதும் என் மனம் ஒப்பவில்லை. வேண்டாம் என்றுதான் தவிர்த்தேன். ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்தேன். அவர் கட்டாயப்படுத்திய பிறகு அப்போது இயக்குநராக இருந்தவர் நல்வாய்ப்பாக, உனக்கு நான் ராஜினாமா தரமாட்டேன், உன் மீது விசாரணை இருக்கிறது என்று மறுதளித்தார். எனக்கு மகிழ்ச்சியாக போய்விட்டது. அதை போய் மறுபடியும் நான் மூப்பனாரிடத்திலே சொன்னேன், என்னுடைய ரிசைனேஷன், பதவி விலகலை அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், எனவே என்னை வற்புறுத்த வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் அவர் விட்டபாடில்லை. உடனே உள்துறை செயலாளருக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, திருமாவளவன் ரிசைனேஷன் உடனே நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அடுத்த 10 நிமிடத்தில் எனக்கு தகவல் வருகிறது, இயக்குனர் அழைக்கிறார், வாருங்கள் என்று. நான் போய் மறுபடி எழுதி கொடுத்து விட்டு பதவியில் இருந்து வெளியேறிவிட்டு ஒரு வேட்பாளராக போய் சிதம்பரத்திலே நின்றேன். அருமை தோழர்களே, அதை மட்டும் ஒரு காவியமாக எழுத முடியும். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நான் வேட்பாளராக போய் நின்றதை ஒரு இலக்கிய படைப்பாளராக இருந்தால் காவியமாக எழுதுவார். ஒரு அரசியல் கட்டுரையாளராக இருந்தால் வால்யூம் வால்யூமாக அதை எழுத முடியும். பகுதி பகுதியாக, பாகம் பாகமாக எழுத முடியும். தமிழக அரசியல் வரலாற்றில் அப்படி ஒரு தொகுதியில் தேர்தல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவ்வளவு கடுமையான எதிர்ப்பு, வரலாறு காணாத எழுச்சி.
விடிய விடிய தேர்தல் பிரச்சாரம். 15 நாள் இடைவெளிதான். மூப்பனார் தலைமையிலே சிதம்பரத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் எம்ஜிஆர் இங்கே வந்தபோது எப்படி ஒரு எழுச்சி இருந்ததோ அதே எழுச்சியை இப்போது 25 ஆண்டுகளுக்கு பின்னால் பார்க்கிறோம் என்று சொன்னார்கள். அதே மேடையில் மூப்பனார் சொன்னார், நான் பொது வாழ்க்கையில் இத்தனை 10 ஆண்டுகள் இருந்து விட்டேன், என் வாழ்க்கையில் இப்படி ஒரு எழுச்சிகரமான இளைஞர் பட்டாளத்தை பார்த்ததில்லை, பொதுக்கூட்டத்தை நான் பார்த்ததில்லை என்று பேசினார். பத்திரிகைகளில் எழுதினார்கள், ஆருத்ரா தரிசனத்திற்குத்தான் சிதம்பரம் திணறும், ஆனால் திருமாவளவன் நடத்திய பொதுக்கூட்டத்திலே சிதம்பரம் திணறியது ஆருத்ரா தரிசன விழாவை போல் அது இருந்தது என்று சொன்னார்கள். அந்த கூட்டத்தின் எழுச்சியை பார்த்துவிட்டு அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் அவரோடு கூட்டணியில் இருந்தவர்களும் மிகப்பெரிய வன்முறையை, வெளிப்படையான வன்முறையை காவல்துறையின் ஒத்துழைப்போடு நடத்தினார்கள். தேர்தல் நடக்கிறதா, வன்முறை வெறியாட்டம் நடக்கிறதா என்று வித்தியாசம் பார்க்க முடியாத அளவுக்கு திரும்புகிற திசையெல்லாம் தீப்பிடித்து எரிகிறது. குடிசைகள் கொளுத்தப்படுகின்றன. வாக்களிக்க போகிற மக்களெல்லாம் தாக்கப்படுகிறார்கள். இளைஞர்கள் வெட்டப்படுகிறார்கள். விரல் போய்விட்டது, கெண்டைக்காலை வெட்டிவிட்டார்கள், கணுக்கை மணிக்கட்டு வெட்டிவிட்டார்கள், தலையில் காயம், முகத்தில் காயம், நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் காயப்பட்டார்கள். திருமாவளவனுக்கா ஓட்டு போட்டீர்கள், திருமாவளவனுக்கா ஓட்டு போடுகிறீர்கள். ஒரு நாள் முழுவதும் வன்முறை வெறியாட்டம் நடந்தது. எந்த பக்கம் திரும்பினாலும் கல்வீச்சு, சிறுத்தைகளின் வண்டிகளை பார்த்தால் தாக்குதல். ஒட்டுமொத்த சிதம்பரம் தொகுதியே ரணகளமாகிவிட்டது. அங்கே நான் வடித்த கண்ணீரை டெல்லி வரையில் கொண்டு போய் சேர்த்தேன். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல நாள் நான் அழுது கொண்டே இருந்தேன். தோற்று போனதற்காக அல்ல, என் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களின் குடிசைகளை கொடுத்து விட்டார்களே, தாக்குதல் நடத்தி விட்டார்களே, இளைஞர்களை வெட்டி காயப்படுத்தி விட்டார்களே, சாதி வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டார்களே என்ற கவலை. பிரச்சாரம் செய்ய தெரியவில்லை, வாக்கு சேகரிக்க தெரியவில்லை. வெறுமன கண்ணை கட்டி காட்டி விட்டது போல் சிதம்பரத்திலே கொண்டு போய் என்னை விட்டு விட்டார்கள். 10 மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்கிறான் போலீஸ். மக்கள் அதை ஏற்கவில்லை. 4 மணிக்கு 5 மணி வரையில் பிரச்சாரம். 5 மணிக்கு மேல் நான் போய் படுக்க முடியாது. குளித்துவிட்டு உடனே துணியை மாற்றிக்கொண்டு தயாராக வேண்டும். வண்டியில் நின்று கொண்டேதான் பல நாள் தூங்கினேன். ஓட்டு கேட்டுக்கொண்டே தூங்கி வழிந்து கொண்டே பிரச்சாரம் செய்தேன்.
வாக்கு எண்ணிக்கையின் போது அன்றைக்கு நாம் மூப்பனாருடைய சின்னமான சைக்கிள் சின்னத்திலே நின்ற நிலையில் மக்களே தங்கள் சொந்த செலவிலே ஆங்காங்கே சைக்கிளை எடுத்து மரத்தின் உச்சியிலே கட்டி வைத்தார்கள், வீதியின் வாசலிலே கட்டி வைத்தார்கள். இது திருமாவளவன் கோட்டை, யாரும் உள்ளே நுழையாதீர்கள் என்றார்கள். சைக்கிள் சின்னத்திற்கே எங்கள் வாக்கு என்று வேறு சின்னங்களுக்கு வாக்கு கேட்டு வந்தவர்களை விரட்டி அடித்தார்கள். அப்படி ஒரு எழுச்சிகரமான தேர்தல் தமிழ்நாட்டு வரலாற்றில் அதற்கு முன்னும் இருந்திருக்க வாய்ப்பில்லை, அதற்கு பின்னும் இதுவரையில் நடந்ததில்லை. ஆத்திரப்பட்ட போட்டியாளர்கள், நம்மை எதிர்த்து நின்றவர்கள் சாதியை பயன்படுத்தி வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டு மிகப்பெரிய பாதிப்பை அந்த மக்களுக்கு ஏற்படுத்தினார்கள். தோழர்களே, நான் வந்து அழுது கொண்டே தொலைபேசியில் பேட்டி கொடுத்து விட்டு KR Narayanan குடியரசுத் தலைவராக இருந்த நிலையில் அவரை போய் சந்தித்து மனு கொடுப்பதற்காக மூப்பனார் அவர்களோடு டெல்லிக்கு சென்று முதன்முறையாக குடியரசுத் தலைவர் மாளிகைக்குள் அடியெடுத்து வைத்தேன். ஜனாதிபதி மாளிகைக்குள் நுழைந்தேன். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை உள்வாங்கிய ஒரு அம்பேத்கரிய சிந்தனையாளராக இருந்த KR Narayanan என்னை தோளோடு அணைத்துக் கொண்டு ஆறுதல் சொன்னார். அரசியல் இப்படித்தான் இருக்கும், தைரியமாக இருங்கள், ஒரு நாள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னார். 99 தொடங்கிய இந்த பயணம் 2001 திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைக்கிற வாய்ப்பு எடுத்த எடுப்பிலேயே 99 கூட்டணியில் இடம்பெற்றோம். அடுத்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றோம். தமிழ்நாட்டில் 8 தொகுதிகள், பாண்டிச்சேரியில் 2 தொகுதிகள். அன்றைக்கும் நான் உதயசூரியன் சின்னத்திலே தான் போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. எல்லா தொகுதிகளிலும் தோல்வியை தழுவினோம். நான் போட்டியிட்ட மங்களூர் தொகுதியில் மட்டும் நான் வெற்றி பெற்றேன். தேர்தல் முடிவை பற்றி நான் கவலைப்படவில்லை. வாக்கு எண்ணுகிற இடத்திற்கு நான் செல்லவில்லை. என்ன ஆகும் என்று நான் தொலைக்காட்சி பெட்டியின் முன்னால் போய் உட்காரவில்லை. தம்பிகள் பார்த்துவிட்டு வந்து சொன்னார்கள், நாம் வெற்றி பெற்று விட்டோம், 2000 3000 வாக்குகள் வித்தியாசம் என்று சொன்னார்கள். எனக்கு அதில் பெரிய களிப்பு இல்லை, மகிழ்ச்சி இல்லை. நான் கொண்டாடவில்லை, யாருக்கும் இனிப்பு தரவில்லை, வேட்டு போடவில்லை. வெற்றி பெற்று விட்டோம், அவ்வளவுதான். 2001க்கு பிறகு 2004ஆம் ஆண்டு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் ஏற்கனவே 2.25 லட்சம் வாக்குகளை பெற்றோம். எண்ணி முடித்த போது 1999ஆம் ஆண்டு நாம் பெற்ற வாக்குகள் 2.25 லட்சம் வாக்குகள். அந்த மூப்பனார் தலைமையிலான மூன்றாவது அணியிலே 2.25 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரே வேட்பாளர் திருமாவளவன் மட்டும்தான்.
40 வேட்பாளர்கள் இன்றைக்கு மூன்றாவது அணியிலே போட்ட வாக்குமனு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. எல்லாம் 1 லட்சத்துக்கும் கீழே தான். வன்முறைகளை தாண்டி மக்கள் அளித்த வாக்குகள் 2.5 லட்சம். அங்கே தலித்துகளின் வாக்குகள் மொத்தம் 3 லட்சம் தான். 3 லட்சத்தில் 2.5 லட்சம் வாக்குகள் போய் 10 நாள் இடைவெளியிலே களத்தில் இறங்கிய திருமாவளவனுக்கு அளித்தார்கள் மக்கள். அதனால் தான் சிதம்பரம் சிறுத்தைகளின் தாய்மடி என்று நான் சொல்லுவது. மிகப்பெரிய அங்கீகாரத்தை தந்தார்கள். அந்த காரணத்தினால்தான் 2001 கலைஞர் தலைமையிலான திமுக கூட்டணியில் நாம் இடம்பெற முடிந்தது. அதிலே 10 தொகுதிகளில் போட்டியிட்டும் நாம் ஒரு தொகுதியில் நான் மட்டும் வெற்றி பெற்றேன்.